பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது அந்த மீனோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரமட்டி சாளை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கரமட்டி சாளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான பாறைக்குட்டி. எல்லாமே வள்ளத்தில் உள்ள மீன்கள் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்கு. இதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தூண்டில் மீன்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்கு, கிலோக்கு எட்டு பத்து வர மாதிரிப்பட்ட சைஸ் கண்ணக்குளிச்சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வளமீனில் என்ன ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு நாலு அஞ்சு தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிலோக்கு எட்டு பத்து வர மாதிரி சைஸ் வள மீன் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறையிலே முழு மீன் கொடுத்துருக்கோம், எல்லாமே அரை கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாழை வந்திருக்குது, கிலோக்கு நாலு அஞ்சு நிற்கோட சைஸ் துப்புவாழை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் இது முழு மீனாக கொடுத்துருக்கோம், துண்டாகவும் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ மூணு கிலோ சைஸில் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.